அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம கண்மணி அன்புடனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜோடி நம்ம அன்புவையும் கண்மணியும் சேர்க்கறதுக்காக ஊரில் இருக்க எல்லாரும் என்னமா பாடுபடுறாங்க. அது வயசான பாட்டி முதற்கண்டு பார்த்தீங்களா, எல்லா பாட்டியும் ஊர்லேருந்து வந்துட்டு என்ன பேத்தியாலே உன் மருமக இந்த மிடுக்கா இருக்கிறா, ஏன்னா அவ கொஞ்சம் துடுக்குத்தனமாக இருக்காங்க இல்லையா கண்மணி, அதனால பார்க்க உடனே பாட்டிக்கு மட்டும் ஒரு பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும்னு எல்லா பாட்டிக்கும் தெரிய வேணாம்னு பார்க்குறாங்க சிவகாமி. ஆனால் பாட்டி என்ன பண்ணுறாங்க, நீ கவலைப்படாதடி பேத்தியா, இவங்க எல்லாம் நமக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, நீ எந்திரிச்சு நடமாடு, நீ எந்திரி அப்படிங்கிறாங்களா. கண்மணி இல்லாத நேரம் பார்த்து கதவை சாத்திட்டு எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அப்போ சிவகாமி வேகமாக எந்திரிச்சு உட்காருதா, அப்படியே பார்க்குறாங்க. அடியே பேத்தியா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியாடி அப்படிங்கல, உன் வாழ்க்கை இப்படியா, ஐயோ எனக்கு என் வாழ்க்கைக்கு என்ன, அழகான என் புள்ள அவன் இருக்கையில எனக்கு என்ன, அதே மாதிரி குணமான என் மருமக, நீங்கள் பார்க்க தானே போறீங்க, என் மருமக என் பிள்ளைய கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா, அதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல அப்படியே டக்கு டக்குன்னு கதவை தட்டுறாங்க. பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ சீக்கிரம் படு படு அப்படின்னு சொல்லிட்டு பேத்தி பேத்தியாடி படுடி அப்படின்னு பேத்தியால் படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறக்க போகிறாங்களா, வந்த பாட்டிங்க அப்புறம் ஏ நில்லு நில்லு அப்படின்னு வேகமாக தண்ணி எடுத்து அப்படி கண்ணில் வச்சுக்கிறாங்க. எல்லாருமே போய் அந்த சிவகாமி பாட்டி போயிட்டு கதவை திறக்குது. என்னாச்சு, ஏன் கதவை சாத்திருக்கீங்க அப்படிங்கிற ஊஹோன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன் என்ன அப்படிங்கல டக்குன்னு நாங்கள் அழுகலடி அப்படின்னு கண்ணை துடைக்கிறாங்க. ஏன் பாட்டி எல்லாரும் ஏன் அழுதுருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னடிமா சொல்றது, நாங்கள் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு கதவை சாத்திக்கிட்டு அழுதோம், என் பேத்தியா எப்படி கிடக்குறா பாத்தியா பாத்தியா என் பேத்தியா நல்லா அடுக்குமொழியா இருக்குல்ல, பார்த்தா அழுகுறாங்க. என்னங்க பண்றது, அதெல்லாம் சீக்கிரம் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஆயிடுவான்னு எங்களுக்கு நல்லா தெரியும்டி, ஏன்னா நீ இருக்கில்ல, ஏன்னா என் கண்ணுக்கு கண்ணா என் பேரனை பாத்துக்கிறதுக்கு நீ இருக்கியே கண்மணி அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு பாக்குறாங்களா, என்ன பாக்குற, என் பேரனை பார்த்தா இவங்க எப்படி குணமாவான்னு பாக்குறியா, அவளுக்கு உசுறு பூரா புள்ளதான், அந்த புள்ளைய நீ பாத்துக்கிட்டீன்னா அவளுக்கு தன்னால குணம் ஆயிருண்டி கண்மணி, நீ எவ்வளோ அழகா இருக்கிற தெரியுமா, அழகுடி உன் கண்ணு அழகு, உன் கண்ணு அழகு, உன் கன்னத்துல ஒரு பன்னு மாதிரி இருக்கு, அதை கடிச்சு திங்கலாம், நீ அன்பு என் பேரன் கொடுத்து வச்சவன் அப்படின்னு சொல்ல கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆகுது. ம் இருங்க உங்களுக்கெல்லாம் நான் ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன். ஆ அதெல்லாம் நீ சமைக்க வேணாம், நான் சமைக்கிறோம், நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம், நீ எந்த கஷ்டமும் படக்கூடாதுடி பேத்தியா அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை நீங்களாம் சமைக்க வேணாம், நானே போய் சமைச்சிட்டு வரேன், உங்களுக்கெல்லாம் முடியாது பாட்டிங்களா, நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா. பார்க்குறாங்க, ஏய் பேத்தியா போயிட்டா, ம் டே அன்பு இங்கே வாடா அப்படின்னு சொல்ல, என்ன பாட்டி அப்படின்னு வராங்க. நீனு போடா. ஏன் பாட்டி போடா, நாங்கள் சொல்கிறத கேளு, இங்கே நின்றுக்கிட்டு ஏன் பாட்டி நோ பாட்டின்னுக்கிட்டு அப்படிங்கிறாங்களே. உடனே அன்பும் சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்ன எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? ஏன் கண்மணி என்னை கடுக்கடுன்னே விழுகிற, நான் சும்மா நீ எனக்கு ச கொடுத்துக்கிறியோ சமைச்சு கொடுக்குறியோ இல்லையோன்ட்டு நான் காஃபி போடலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நானே போட்டுக்கிருவேன், எல்லாருக்கும் போட்டு தருவேன்ல, அப்போ உங்களுக்கு டம்ளர் போட்டு தர மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அப்போ அந்த சமயம் என்ன பண்ணாங்க, ஏய் ஏய் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு எல்லா பாட்டியும் கிளம்புறாங்க. எங்கே போறீங்க அப்படின்னு கேட்க, ஆ எதுக்கு உன் மருமகளை அங்கே அனுப்பியிருக்கோம், உன் மகனை ஏன் அனுப்பியிருக்கிறோம், எதுக்கு அனுப்பியிருக்கீங்க? ஆ இப்போ பாரு நாங்கள் எல்லாரும் போகிறோம்ல அப்படின்னு எல்லா பாட்டிங்களும் போகிறாங்க.
சிவகாமி பாட்டி மட்டும் அங்கே இருந்துக்கிறாங்க. அப்புறமா போய் ஏ என்ன பண்ணலாம், இவங்கள ஏதாவது பயமுறுத்துவோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பேன் அப்படி பக்கத்தில் போய் பயமுறுத்த அப்படி பார்த்தா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அப்படி திரும்புகிறாங்க. திரும்பின கையோட அப்படியே கையில் வச்சிருந்த ஒரு பாட்டில் அப்படியே கையில் இருந்த டம்ளர் அப்படியே டம்முன்னு மேலே தெறிக்குது. தெரிச்சோன்னா அங்கே மாவு டப்பா இருக்கும்ல, சமையலில் கிச்சனில் கோதுமை மாவு மைதா மாவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் பட்டுருது. அது அப்படியே கீழே கவுந்து விழுந்து அப்படியே நம்ம கண்மணி மேலேயும் அன்பு மேலேயும் விழுந்துருது. பாட்டிங்க எல்லாரும் ஐயோ அம்மான்னு அதை க கதறி அழுகுறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு பாட்டி அப்படிங்கல, ஐயோ பேய் அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. என்ன அப்படிங்கல ஒரு மாதிரி ஆயிடுது அன்புக்கு கண்மணியை பார்க்கல, கண்மணிக்கு அன்பு பார்த்தோன்னு ஒரு மாதிரி ஆகுது. என்னது உங்கள் முகம் பூரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு மாதிரியாக ஐயோ பேயுங்களா அப்படின்னு சொல்ல அப்படியே தடுமாறி கீழே விழுக ரெண்டு பேரும் ஒன்று மேலே ஒன்று எல்லாதும் கீழே விழுகுது. அம்புடு தட்டு முட்டு சாமான் தட்டு எல்லாம் அன்பு மேலேயும் கண்மணி மேலே விழுக இவங்க பாட்டிங்க பூரா சிரிக்கிறாங்க. ம் சூப்பர் சூப்பர். அதுக்கப்புறம் வந்துடுறாங்க அந்த பாட்டியும் சிவாமி பாட்டியும். ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆ பாரு பாரு அப்படிங்கிற பார்க்குறாங்க. ஐயோ அப்படிங்கிறாங்க. ஏன்னா அன்பும் கண்மணி கீழே ஒன்றா கட்டிக்கிட்டு படுத்திருக்காங்களா. ம் சூப்பர், கை கொடுங்க கை கொடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் கொடுத்து விட்டு ஏய் என்னடி டக்குன்னு ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க சிவாமி பாட்டி. ம் என்ன என் பேரனை என் பேத்தையும் கீழே கிடக்குறாங்க, எந்திரிங்கடி சொல்லுங்களா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல அந்த பாத்திரம் தட்டு எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. மெல்ல மெல்ல எடுத்து விட்டு அப்படியே தூக்குறாங்க கை கொடுத்து. ஆனால் மாவுல மிதிக்கிறதுனால பொதுக்குன்னு வலிக்கி விட்டு விழுகிறாங்க. பாட்டி அந்தாண்ட போய் விழுகுது. ஏன்னா வேணுக்குன்னே கையை விலக்கி விட்டுருதுங்க. அதுக்கப்புறம் அன்பும் கண்மணியும் மறுபடியும் விழுக, மறுபடியும் உருண்டு உருண்டு விழுக, எந்திரிக்க விழுக, கரெக்டாக வெண்ணிலா இங்கே மயூரி எல்லாம் வருதுங்க. ஐயோ என்ன நடக்குதுங்க அப்படியே மூணு பேருக்கும் அப்படியே பொங்குது. ஐயோ ஐயோ என்ன பண்ணுதுங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எந்திரிங்கப்பா எந்திரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேய்ங்க பிசாசுங்க வந்துருச்சுங்க, இனி இதுங்க கண்ணில் பட்டா நமக்கு ஏதாவது ஆகும் அப்படின்ட்டு மூணு பேரையும் தூக்குறாங்க, ரெண்டு பேரையும் தூக்குறாங்க. பாட்டி அங்கிட்டு போய் விழுந்திருக்கு. அவங்கள போய் அன்பு என்ன பண்ணுறாரு, மெல்ல தூக்க போறாரு. தூக்க போயில டேய் ம் அப்படிங்கிற டபக்குன்னு அந்த மாவு கொட்டி இருக்கிறதுல விழுகிற மிதிச்ச மாதிரி மிதிச்சுட்டு அன்பு விழுகிறாரு. அது போய் டபக்குன்னு கண்மணி மேலே உத அப்படியே உதச்சி விழுக, மறுபடியும் ரெண்டு பேரும் விழுக, ஐயோ ஐயோன்னு தலையில் அடிச்சுக்கிறாங்க. கண்மணி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் பாட்டிங்க பூரா போம்மா நீ போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வா, போ போ, பாவம் உடம்பெல்லாம் மாவு, ஆ அங்கே பாரு ஏன் பேரணும் அப்படின்னு சிவாமி பாட்டி அன்பு பார்க்க, டே அன்பு நீனு போய் மாற்றிட்டு வாடா அப்படின்னு சொல்லவும் கண்மணி போயிடுறாங்க. அதாவது சிவாமி ரூமுக்கே போயிடுறாங்க. அன்பு அவர் ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த மயூரி அந்த வேக வேகமாக வெண்ணிலாவும் பாட்டிக்கிட்ட போகிறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்க, என்ன பாட்டி இங்கே நடக்குது, ம் இந்த கிழடுகள்லாம் வந்துட்டு என்ன பண்ணுதுங்க அப்படின்னு சொல்ல, அந்த கிழவி இந்த கிழவியை பார்த்து அந்த கிழவி என்ன பண்ணுறது, இந்த கேடுகட்ட கிழடுகள்லாம் இங்கே வந்துட்டு என் உயிர் எடுக்குதுகளே, நீங்கள் வீட்டை விட்டு விரட்டுங்க பாட்டி, உங்களோட கெத்து என்ன, உங்களோட மரியாதை என்ன, உங்களுக்கு பயந்தா நீங்கள் எல்லாரும் இருக்கணும், இதுங்க என்ன ரொம்ப வாழை ஆட்டுதுங்க, ஒட்ட நறுக்குங்க அப்படின்னு சொல்ல, என்னம்மா பண்ணுறது, எல்லாம் என் அன்புக்காக பார்க்குறேன், அவன் அம்மா முடியாமல் கிடக்குதே, எந்த படுபாவி ஏற்றி விட்டு போனானோ அந்த ஏற்றுனவே நல்லாவே இருக்கக்கூடாது, அதனால தானே இங்கே வந்து கிடக்குறா, இவ இப்படி விழுந்து கிடக்கும் தானே எல்லாரும் வந்து கிடக்குதுங்க ஏற்றுனவங்க விளங்காம போகணும்னு சொன்னோன்னே வெண்ணிலாக்கு ம் ஐயோ ஐயோ அப்படின்ட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ஐயோ அப்படின்னு பாட்டி அவங்க ஏதோ தெரியாமல் கூட ஏற்றிருக்கலாம், அதுக்காண்டி ஏற்றுனவங்களை போய் பாவம் திட்டலாமா, என்ன நீ என்னமோ ஏற்றுன மாதிரி பேசுகிற அப்படின்னு மயூரி சொல்ல, ஆஹா கரெக்டாக லூஸாக இருந்தாலும் நம்மளை கேட்குதே. அண்ணி அப்படிலாம் இல்லை நீ, நான் யதார்த்தமாக சொன்னேன், அவங்க இன்னும் அவசரத்தில் போயிருக்கலாம், நம்ம அத்தை வந்து க ஏதோ ஒரு லூஸ் மாதிரி நடந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எது எப்படியோ, ஆனால் என் பேத்தி என் ம என் மருமகளை அப்படி பண்ணவன் நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆயிரம் இருந்தாலும் சரி என் அன்புக்காக நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவளை சீக்கிரம் சிவகாமி குணம் ஆகணும், குணம் ஆயிட்டான்னா அவங்க எல்லாரும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுறலாம், அதுக்காக இதுகளெல்லாம் கட்டி காக்க வேண்டியதாக இருக்குது, பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு சவுண்டு. இந்த அடுத்தது ஆரம்பிச்சிருச்சுங்களா என்னன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு பாட்டி கீழே விழுந்துட்டு கால் வலிக்குதே கால் வலிக்குதே அப்படின்ட்டு கிடக்குது. அது இத்தனைக்கு ஒன்றுமே இல்லை, ஆனாலும் ஆக்டிங்கை போடுறாங்களாம் அன்பையும் கண்மணியும் சேர்த்து வைக்கணுன்ட்டு. சிவகாமி நீ பாரு, நாங்கள் எல்லாரும் சேர்த்து வச்சுட்டு தான் போவோம் அப்படின்ட்டு இது சிவகாமியின் சபதம்ங்கிற மாதிரி எடுத்துருக்குது இல்லை. இப்போ கால் வலிக்க எல்லாரும் வர்றாங்க. அன்பு வந்து வேகமாக பாட்டி அப்படிங்க. கண்மணி வந்து பாட்டி என்னாச்சு என்னாச்சு? ஐயம்மா கால் வலிக்குதும்மா, இப்போ தானம்மா உன்னை என்னை நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு வந்தேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற. பாட்டி பாட்டி கவலைப்படாதீங்க நான் சுளுக்கு எடுப்பேன் அப்படின்னு உட்கார வச்சுட்டு அழகாக சுளுக்கு எடுக்கிறாங்க. இப்போ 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 போயிடுச்சா இப்போ போயிடுச்சா அப்படின்னு சொல்ல, ஆஹா நம்ம பொண்டாட்டி சுளுக்கு எடுப்பா போல இருக்கே, இது தெரியாம போச்சே. ம் டே அன்பு ஆரம்பிடாவும் சேட்டைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு கீழே கரெக்டாக பாட்டியும் பார்க்குது. டே ம் ம் என்ன யோசனை பண்ணிட்ட போல இருக்கு, அதெல்லாம் இதில் ஆரம்பிச்சாச்சு, நம்மளோட கற்பனை குதிரை மிஷின் நம்பர் ஒன் ஆரம்பிச்சிட்டோம்ல அப்படிங்கிறாங்க. சிவகாமி பார்க்குது, ஐயோ எதுவும் பண்ணிக்கிறாம அப்படின்னுட்டு நல்லா அழகாக சுளுக்கு எடுத்து எந்திரிச்சிருது. அடி என் தங்க கண்மணி என் பேத்தி எப்படி இப்படி ஆக்கிட்ட, நல்லா ஆயிடுச்சே, நான் கூட என்ன ஆகுமோன்னு பயந்தேன் அப்படிங்கல. என்ன கூட்டம் அப்படின்ட்டு வருது அன்பு பாட்டி. ஒன்றும் இல்லையே, அந்த மாதிரி இழுத்துக்கிடுச்சு காலு சுளுக்கிக்கிடுச்சு, என் பேத்தி இழுத்து விட்டா உனக்கு என்ன அப்படிங்க. ஐயோ இதுகிட்ட வர்றதுக்கு பேசாமல் வீட்டுக்குள்ளே இருக்கலாம், மரியாதைங்கிறே இல்லை. டே அன்பு வாடா, இங்கே ஏன்டா நீ நின்றுட்டு இருக்க? என்ன பாட்டி, என் அம்மா பாட்டி, இப்போ எங்கள் அப்பா இத்தனை வயசாகி அம்மா கிட்ட தான் நிற்கிறாரு, ம் இதை ஒன்றை சொல்லிடுவேன் ஆவுன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயில அப்படி போகிறாங்க. கரெக்டாக அன்போட ரொமான்ஸுக்கு அன்பு பாட்டியை வழிவகுக்கிறாங்க. கரெக்டாக அம்மான்னு விழுகுறாங்க, ஏன்னா இடிச்சுக்கிட்டு விழுக போகிறாங்க. அப்படியே அன்பு போயிட்டு பாட்டி அப்படின்னு வேகமாக தாவி பிடிக்கிறாரு. அப்படி தாங்கிடுறாங்க. ஆனால் அவங்க பாட்டி விழுகலை, இவருக்கு அன்பு காலு சுளுக்கிறதுங்க. ஆனால் உண்மையிலே சுளுக்கலை. பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிடுறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னடாச்சு உங்களை தாங்கி பிடிக்கிறோன்னு இடுப்பு பிடிச்சிக்கிருச்சு பாட்டி, இடுப்பு பிடிச்சிக்கிருச்சு பாட்டி அப்படின்னு கத்துறாரா. ஏ மெல்ல வாடா வா வா அப்படின்னு சொல்லி சோபா கூட்டு போகிறாங்க. ரைட்டு பேர ஆட்டையை ஆரம்பிச்சுட்டான் அப்படிங்கிறாங்க. ஏய் உன் மகன் சூப்பர்டி, இப்போ அடுத்து என்ன வலிக்குது, எந்த ஊசி மருந்து போட்டாலும் சௌகரியம் ஆகாது, சுளுக்கு எடுக்கிற பண்ணா தான் சரியாகும்னு யார் சொல்ல போறா, நான் சொல்கிறேன் அப்படிங்கிற அந்த விழுந்த பாட்டியே. ஓ சரி ஓகே, இதே அன்பு அப்படிங்கும் என்ன என்ன அப்படின்னு இவங்க வேகமாக பிடிக்கிறாங்க சிவகாமி பாட்டி. இல்லை நான் போய் சொல்லணும்ல, சுளுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னே தெரியல, அவங்க யாராவது வலிச்சு விடணும்னு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் நீ போய் சொல்லணும், நீனே ஏன் முந்திக்கிட்டு போற அப்படிங்கிற. ஆமாம்ல சரி சரி கொஞ்சம் ஆர்வ கோளாறுல முந்திக்கிட்டேன், நான் வாயை பொத்திக்கிறேன். ஏ அதுக்காண்டி வாயை பொத்திக்கிட்டே இருந்துடாத, கரெக்டான நேரத்துக்கு காயை நவுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்பு ஐயோ அம்மா இடுப்பு வலிக்குதே அப்படின்னு கத்துறாரு, துடிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது, சரி டாக்டரை வர வைப்போன்னு டாக்டரை வர வைக்கிறாங்க. ஊசி மாத்திரையெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் இது சுளுக்கு மாதிரி இருக்கும் போல இருக்கே, ஊசி மருந்தெல்லாம் சரி வராது, யாராவது வயசானவங்களோ இல்லை சுளுக்கு எடுக்க தெரிஞ்சவங்களோ எடுக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு போயிடுறாங்களா. அம்மா அம்மா அப்படிங்கிறாரு. சரி வா மெல்ல மெல்ல உன் ரூமில் போய் படுக்க வைக்கிறோன்னு தூக்கி கொண்டே படுக்க வைக்கிறாங்க. ஆனாலும் துடிச்சுக்கிட்டே கிடக்குறாரு. ஐயோ வலிக்குதே ஐயோ வலிக்குதே அப்படின்னு தவிக்கிறாங்க. பாட்டி அவங்க அப்பா எல்லாருமே வெளியே நின்றுக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறது, டாக்டரும் வந்தாச்சு, சுளுக்கு தவிக்கிறானே புள்ள, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப இதாகுது. ம் இப்போ என்ன வெக்கத்தை விட்டு இவளை கூப்பிடுவோமா அப்படின்னு பார்க்குறாங்க. ம் வேணாம், அவன் இடுப்பு வலிச்சாலும் பரவாயில்ல, அவன் வந்து தொடக்கூடாது அப்படின்னு வேகமாக வெண்ணிலா சொல்ல, வேணா பாட்டி நான் வேணா வலிச்சு விடட்டுமா அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, என்னது நீயா, ஏய் சும்மா இருக்கு தெரியாதவங்க வலிச்சா இன்னும் கூட வந்துடும்டி. அப்படியா பாட்டி, ஆமாம் நொப்படியா போங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வருது, கரெக்டான நேரத்துக்கு நீ போ போன்னு அனுப்பி விட்றாங்க. இங்கே பாருங்க எனக்கு சுளுக்கு விழுந்துருந்துச்சு, கண்மணி கை வச்சா பா காணாமல் பறந்து போச்சு. அதே மாதிரி நீங்கள் பொறாமை பிடிக்காம இந்த மாதிரி என் பேத்தியை வலிச்சு விட சொன்னீங்கன்னா உங்கள் பேரனா அன்பு சரியாவேன், அவ்வளோதான் சொன்னதை சொல்லிவிட்டேன் அப்படின்ட்டு போகுது. பாத்தியா நம்ம பொறாமை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போகுது அப்படிங்கல, அது பொறாமை இல்லை ஈகோங்கிறத சொல்ல தெரியாமல் சொல்லிட்டு போகுது, எல்லாம் ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. பாட்டி என்ன அவளை கூப்பிட போறீங்களா, நான் கூப்பிடலையே அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் அன்பு ஐயோ அம்மா ஐயோயோ அம்மம்மா அப்படின்னு கத்த கத்த, என்னதான் இருந்தாலும் கிழவிக்கு அன்பு மேலே பாசம் இருக்கு இல்லையா, அதனால வேற வழியே இல்லை வர்றாங்க. நான் போய் கூப்பிட்டு வரேன், என் பேரன் துடிக்கிறேன் தவிக்கிறேன், என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்ல, வெண்ணிலா மயூரி ஸ்வேதா ஐயோ பாட்டி வேணாம், ஏய் சும்மா இருங்கடி, இது வந்து வைத்தியம் மாதிரி தான், அவ முத வரணுமே, அதுக்கு நானே நினச்சிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு உள்ளார போகிறாங்க. சிவகாமி கண்மணி எல்லாரும் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, கண்மணி அது வந்து அப்படிங்கிற என் பேரனுக்கு உன் புருஷனுக்கு இடுப்பு சுளுக்கிச்சு வந்து எடுத்து விடு அப்படின்னு சொல்ல, இரு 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 அப்படின்னு சிவகாமி பாட்டி கொஞ்சம் இரு, அது என்ன அதிகாரமாக வந்து சுளுக்கெடுன்னு வேகமாக கூப்பிட்ற, உன் வீட்டு வேலைக்காரி மாதிரி என்ன உன் காரியாருன்னா மட்டும் அப்படி பேசுவியா அப்படின்னு சிவகாமி பாட்டி சொல்கிறாங்க. இவ வேற அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, சரி இப்போ என்ன அதுலேயும் உன் புருஷன் இப்போ சொல்கிற என்னம்மா காரியம் ஆகணுமா அப்படின்னு சொல்ல, சரி இப்போ என்ன இங்கே பாருமா கண்மணி, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அவன் என் பேரன் தான், என் பேரனுக்கு இடுப்பு வலிக்குதுப்பா, கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விட்றியா? ஏ என்ன சாக்க குரடி ஒசத்தி கூப்பிடுற, ஐயோ அப்படின்னு மறுபடியும் கண்மணி என் பேரனுக்கு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு கொஞ்சம் வலிச்சு விடுமா, ஆ அது அந்த பயம் அப்படின்ட்டு கண்மணி போமா பாவம்மா என் பேரன் நான் கெஞ்சி கேட்குறேன் அப்படிங்கவும், நீ சுளுக்கு எடுத்தவ தொழில் தெரிஞ்சவங்க மாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வித்தை தெரிஞ்சவங்க அதை கற்றுக் கொடுக்கணுன்ட்டு என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற அந்த பாட்டிங்க பூரா ஆமாம்மா எனக்கு கால் எப்படி வலிச்சிச்சு தெரியுமா, போமா போமா அப்படிங்கிறாங்க. சரின்ட்டு வேறு வழி இல்லாமல் வீட்டுக்குள்ளே சரின்ட்டு வராங்க. போய் சுளுக்கெடு அப்படிங்கிறாங்களா, போய் உட்காடுறாங்க. என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போய் எண்ணெயெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்களா. படுங்க பனியனை சட்டையை கழட்டுங்க அப்படிங்கிறாங்க. கழட்டுறாங்க. ஐயோ பக்கத்தில் வந்துட்டாலே என் பொண்டாட்டி அப்படின்னு அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. அடுத்து எல்லாம் அப்படியே மூஞ்சியை தூக்கிக்கிட்டு இருக்குதுங்க. சுளுக்கெடுக்கையெல்லாம் இப்படிலாம் பக்கத்தில் நிற்கக்கூடாது, தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்ல அம்புட்டு பார்த்து ம் உன் காட்டில் இன்னைக்கு மழையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெண்ணிலா சுவேத்தெல்லாம் தள்ளி போகிறாங்க. பாட்டியும் போங்கடி அப்படின்னு கண்ணை ம காட்டுறாங்க. தள்ளி போய் நிற்கிறாங்க. நம்ம கண்மணி மெல்ல எண்ணெய் எடுக்கிறாங்க, அப்படியே இடுப்பில் ஊற்றுறாங்க. ஊற்றுனோன்னு கண்மணி அன்புக்கு பறக்கிறாரு சந்தோஷத்தில். மெல்ல மெல்ல அப்படியே நீவி விடுறாங்க. ஆ அம்மா ஐயோ அப்படிங்கிறாங்க. ஆனால் கண்மணிக்கு சுளுக்கு இல்லைங்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, வலிக்குதுன்னு கத்துறானே அப்படின்னு அப்படி அப்படியே நீவி நீவி விடுறாங்க. ஐயோ ஐயோன்னு சோகமாக இருக்கேன்னு பார்க்க அப்படியே கண்மணி முகத்தை பார்க்குது. ஐயையோ நம்ம வலி கத்தல் கத்தாமல் ரொமான்ஸ் கத்தல் கத்திட்டோமோ, ஆ ஊ அப்படின்ட்டோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆ ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறாங்க. அப்படி ம நறுக்குன்னு கிள்ளி விடுறாங்களா, ஐயோ அப்படின்னு கத்துறாரு. என் பேரன் வலியில துடிக்கிறானே அப்படின்னு அன்போட பாட்டியும் கண்மணியோட பாட்டியும் பார்க்குறாங்க. ஆனால் அன்பு நான் அன்பு பாட்டி அவங்க சிவகாமி பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நல்லா தெரியும் பேரன் நடிக்கிறான்னு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வலிச்சு விட்றாங்க. அப்புறமா பாட்டி வருது, சரிடி போதுண்டி நல்லா வலிச்சு விட்டுட்டியா, இது எப்படியும் ஒரு மூணு வாட்டி அதை வலிக்கணும், இப்போ வலிச்சுட்ட போதும், சாயந்தரத்துக்கு ஒரு வாட்டி வலி, நாளை காலையில் ஒரு வாட்டி வலி, ம் நல்லா இருப்படி என் பேத்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்றாங்களா. பாவிங்களா அதுக்குள்ளே ஏண்டி வந்து அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. எல்லாரும் போயிடுறாங்க. பாட்டி மட்டும் நிற்கிது. அன்பு பார்க்குறாரு, ஏன் பாட்டி அதுக்குள்ளே வந்த, என்னடா பண்ண சொல்கிறா, சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டுறாங்க. அப்புறம் எப்படி என் பேத்தி கை வச்சால எப்படா இருந்துச்சு பாட்டி, சாக்கடிச்ச மாதிரி இருந்துச்சு பாட்டி, நீ அதுக்குள்ளே வந்து கெடுத்துட்ட பாட்டி, விடுறா, என்ன நைட் சாயந்தரத்துக்கு இருக்குது காலையிலக்கு இருக்குது, எப்படி ஐடியா பண்ணோம்ல பாட்டினா என் பாட்டி தான் அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. ம் இதை உன் பொண்டாட்டிக்கு கொடு, நான் கொடுக்க ரெடி, அவள் வாங்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. Thank you. இப்படி போனால் நல்லா தானே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.